செங்கடல் தமிழ் சங்கம் சார்பில் ஜித்தா ஷராஃபியாவில் உள்ள சஃபீர் உணவக கூட்டக அரங்கில் சனிக்கிழமை மாலை ஜித்தா பன்னாட்டு பள்ளி மாணவர்கள் பங்கு கொண்ட பட்டிமன்றமான பொருளாதாரமே நம் நாட்டின் முதுகெலும்பு ஆம் இல்லை என்ற தலைப்பில் நடந்தது. பன்னாட்டு பள்ளியின் ஆசிரியை திருமதி பானு ஹமீத் அவர்கள் நடுவராக இருந்து மாணவர்களை தயார் செய்து சிந்தனையை தூண்டும் பல செய்திகள் பார்வையாளர்கள் பாராட்டும்படி நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்.
தை திருநாள் பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். ஒரு குழந்தை பாடலுடன் ஆரம்பிக்கிறேன். பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடுவோம் வாங்க, உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க, இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் வாங்க. இந்த பாடல் சொல்லும்படி வியர்வை சிந்தி வெயில் மழை பார்க்காமல் பாடுபட்டு விளைந்த நெல்மணிகளை அறுவடை செய்வர் உழவர்கள். நாமும் பழி என கல்லிடலும் புடி என புகழலும் என போகியில் தொடங்கி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு புதுப்பானையில் கோலம் போட்டு மணக்கும் மஞ்சள் கட்டி பொங்கல் வைப்போம்.
ஜித்தா இந்திய பன்னாட்டு பள்ளி மாணவர்கள் முகமது சஃபிக், முகமது ஆசில், ஜேசன் சாமுவேல், கோகுல் சாய்நாத், ஆதிஷ் மோகன் மற்றும் ஷக்கீல் அகமது ஆகியோர் பட்டிமன்ற பேச்சாளராக தங்கள் வாதங்களை முன்வைத்தார்கள். பட்டிமன்றத்தை தொடர்ந்து தமிழில் பேச்சு போட்டி, தமிழ் பண்டிகைகள் என்ற தலைப்பில் பத்து வயதிற்குள் உள்ள மாணவர்களும், தமிழ் கலாச்சாரம் என்னும் தலைப்பில் பதினோரு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள மாணவர்களும் கலந்து கொண்டு தங்கள் உரைகளை நிகழ்த்தியுள்ளார்கள். சுமார் முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் கலந்து கொண்ட பேச்சு போட்டியில் ஜித்தா வாழ் மூத்த முன்னோடி தமிழ் மக்களும் தமிழின் மீது தீரா பற்று கொண்ட டாக்டர் ஜெயஸ்ரீ மூர்த்தி மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் ராமச்சந்திரன் அவர்களும் நடுவர்களாக இருந்து தமிழின் பெருமைகளை எடுத்துரைக்க பேச்சு போட்டியின் அவசியத்தையும் உணர்த்தி பேசி மாணவர்களை ஊக்கப்படுத்தி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களையும் பாராட்டி மகிழ்வித்தார். இந்நிகழ்ச்சியினை செங்கடல் தமிழ் சங்க நிர்வாகிகள் கூலா மைதீன் நரேஷ், பூஜா நரேஷ், ஜோஹ்ரா கூலாம், சாதிக், ஜூல்பியா, ஃபாரூக், இர்ஃபான், ரயீஸ், அப்பாஸ், உமர் சலீம் மற்றும் பன்னாட்டு பள்ளி ஆசிரிய பெருமக்கள் குரு பானு ஹமீத் மற்றும் விசாலாட்சி ஏகப்பன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்ய இந்த போட்டியின் தேர்வாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கான பரிசு பற்றிய அறிவிப்புகளை வருகின்ற ஜனவரி திங்கள் பதினாறாம் தேதியன்று நடக்க இருக்கின்ற தமிழர் திருநாள் நிகழ்ச்சியில் அறிவித்து வழங்க இருப்பதாக ஒருங்கிணைப்பாளர் தஞ்சை லயன் ஜாகீர் உசேன் அவர்கள் அறிவித்துள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.